ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த கொடியை அறிமுகம் செய்யறதுக்காக விஜய் அவர்கள் கார்ல வந்திருக்காங்க. அவரு வந்த காரோட நம்பர் பிளேட் வந்து ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு நம்பரு. ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு அப்படிங்கிற நம்பர் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நம்பரை யூஸ் பண்ணா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியே இருக்கு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கொடியை வந்து அறிமுகம் பண்ணிட்டு கொடி கம்பத்துல வந்து கொடியை வந்து ஏத்திருக்காங்க. தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியோட கலர் எப்படின்னு பாத்தீங்கன்னா கொடிக்கு மேலையும் கீழையும் ரெட் கலர் வந்து இடம்பெற்றிருக்கு. கொடிக்கு நடுவுல எல்லோ கலர் இடம்பெற்றிருக்கு. கொடிக்கு நடுவுல வெற்றியை குறிக்கும் வாகைப்பூ இடம்பெற்றிருக்கு. வாகைப்பூக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் போர் யானை உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடி அறிமுகம் செய்யும் போது கொடிக்குன்னு தனியா ஒரு பாடலும் வந்து அறிமுகம் ஆயிருக்கு. இந்த நிகழ்ச்சியில விஜய் அவர்களோட அம்மா சோபனா மற்றும் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடி வந்து சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.